ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 21. நிதானமாக மாடி இறங்கி வந்தவன், சரியாத்தாமா சொல்கிறீங்க? எனக்கு கூடவெல்லாம் தர வேண்டாம், என்னோட சொத்தை பிரித்து கொடுத்துருங்க, அதில் இந்த 10 கோடியை கழிச்சிட்டு கொடுங்க என்றான். அது எப்படிடா முடியும்? இன்னும் 3 பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், நல்லது கெட்டது இருக்குது, உனக்குத்தான் ஒன்றுமே இல்லைன்னு போச்சுன்னா அவங்களுக்கும் அப்படி போகணுமா? நீ தான் கெட்டு குட்டியச்சவராக போயிட்டேன்னா அவங்க சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டாமா என்று சொன்னவள், கர்ப்பமாகிவிட்டாளே இவள், இவள் வயிற்றிலா என் வீட்டு மூத்த வாரிசு வளரணும் என்ற கோபத்தில் ஆங்காரத்தில் மகனென்றும் பாராமல் வார்த்தை அம்புகளை வீசி எறிந்தாள். இப்பத்தான் அவன் கொஞ்சம் சரியாகி வர்றான், அதுக்குள்ள இவளே அவனை நல்லவனா இருக்க விட மாட்டா போல என்று பாக்கியத்தம்மா மகனிடம் சொல்ல, அவரும் மனைவியை அடக்கத்தான் நினைத்தார், முடியலை. அப்ப நீங்க எவ்வளவுதான் தருவீங்க என்று இவன் கேட்க, அவர் ஒரு தொகை சொல்ல, சரி அதையே கொடுங்க என்றான். அதன் பிறகு யாரிடமும் எந்த பேச்சும் வச்சுக்கலை. ஏற்கனவே அவனிடம் இருந்த பணத்தில் ஆரம்ப கட்ட வேலைகளை அவன் தொடங்கி இருந்தான். இப்போது முழு வேகத்தில் வேலை செய்தான். 6 மாதத்தில் கிட்டத்தட்ட கம்பெனி ரெடியாகிவிட்டது. ஆனால் ஆரம்ப கட்டத்திற்கு பணம் வேண்டும். அவனிடம் இருந்த பணம் எப்பவோ காலி. அதன் பிறகு கம்பெனி இருந்த இடம் அவன் பெயரில் சொந்தமாக இருந்ததால் அதை பேங்கில் அடமானம் வைத்து பல கோடிகள் வாங்கினான். இப்ப பணத்துக்கு என்ன பண்றது என்ற போது பாக்கியத்தம்மாதான் கை கொடுக்க முன்வந்தார். அவருடைய பிறந்த வீட்டு சொத்து அவர் பெயரில் இருந்ததால் கொடுத்து அடமானம் வச்சுக்க என்றார். வேறு வழி இல்லாததால் வாங்கி கொண்டான். அதற்கு கூட சாந்தினி, உங்க சொத்து எல்லா பேரம்பேத்திக்கும் பொதுதான் என்றார். அது என்னோடது, நான் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பேன், உன் வேலையப்பார் என்று சொல்லிவிட்டார். பிறகு 6 மாதத்தில் கம்பெனியை திறந்து விட்டான். பாட்டியிடம் சொன்னான். அவ்வளவுதான். தன்னை கூப்பிட்டு கம்பெனியை திறக்கலை என்று சாந்தினி ஒரு ஆட்டம் ஆடினாள். சரி விடு, அதுதான் அரிஜித்து பைக் ஷோரூம் திறக்க போறானே, அப்புறம் என்ன, உன் பெயரில் திறக்கலாம் என்றார் சதானந்தன். ஆத்ரேயன் வீட்டிற்கே வருவது இல்லை. கம்பெனியிலேயே தனக்கென ஒரு அறை கட்டி கொண்டதால் அதிலேயே தங்கிவிட்டான். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம்தான் தூங்குவான். மற்றபடி கடுமையாக உழைத்தான். மௌனிதா நினைவும் இல்லை.
கட்டினவள் நினைவும் இல்லை. எப்போதாவது என் பிள்ளை இப்ப வளர்ந்திருக்குமா என்ற ஞாபகம் வரும்போது பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்பான். நல்லா இருக்கு என்பார். வேலாயி மூலம் மகள் கர்ப்பமாக இருப்பதை கேள்விப்பட்ட கணநாதன் அன்னம் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அவளுக்கு பிடித்ததை எல்லாம் வாங்கி கொண்டு மகளை பார்க்க போனார்கள். சதானந்தம் இல்லை. நித்திலா பின்பக்கம் இருந்தாள். இவர்களை பார்த்த உடனே எங்கே வந்தீங்க என்றுதான் கேட்டார் சாந்தினி. நித்தி மாசமா இருக்கா, அதுதான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம் என்றார்கள். இனி அவளை பார்க்கறேன்னு வீட்டுக்கு வந்தீங்க மரியாதை கெட்டு போகும் ஆமா என்று அவர்கள் வாங்கி வந்ததை பறித்து தெருவில் வீசி எறிந்து, வெளியே போங்க, இனி ஒரு முறை இப்படி வந்தா கூடவே உங்க மகளையும் கூட்டிக்கிட்டு போயிடணும், ஆமா சொல்லிவிட்டேன் என்று சொல்ல, அந்த அப்பாவிகளோ மகள் என்னமோ சந்தோஷமா இருக்கிற மாதிரி நம்மளால புள்ள வாழ்க்கை கெட்டக்கூடாது என்று அழுது கொண்டே போய்விட்டார்கள். பாக்கியத்தம்மா தன்னறையில் தூங்கியதால் சத்தம் கேட்டு வருவதற்குள் போய்விட்டார்கள். பாக்கியத்தம்மாவிற்குத்தான் வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அவருடைய வார்த்தைகளை கேட்டுத்தான் அன்னம் பெண் கொடுக்க சம்மதித்தார். சாந்தினி பற்றித்தான் அவளுக்கு நன்றாக தெரியுமே. இதோ பாருடி, இப்படி ஆங்காரம் பிடிச்சி அலையாத, எப்படித்தான் இருந்தாலும் நித்திலா தான் இந்த வீட்டு மூத்த மருமக, அவள் பிள்ளைதான் உன் வாரிசு, மறந்துடாத. நீயும் பொண்ணுங்களை பெற்று வச்சிருக்க, பாவத்தை அள்ளி கட்டிக்காத என்றார். அதன் பிறகு 9வது மாதம் வளைகாப்பு வைக்கணும், முக்கியமான சொந்த பந்தங்களுக்கு மட்டும் சொல்லியாவது வைக்கணும் என்று பாக்கியம்மா சொல்ல, ஆத்திரேயன் என்னமோ பண்ணுங்க என்று எனக்கு நேரம் இல்லை, நான் வர முடியாது என்றான். அவன் வராமல் எப்படி, வர்றவங்க அவனைத்தானே கேட்பாங்க என்றபோது, இவ கெட்ட கேட்டுக்கு இது ஒன்று தான் குறைச்சலாக்கும், நான் வரமாட்டேன், நானும் என் பிள்ளைகளும் எங்கேயாவது போயிடுவோம் என்றாள் சாந்தினி. நீ போறதுன்னா போ, ஏன் என் பிள்ளைகளையும் உன் கூட கூட்டு சேர்க்கிற என்று சொன்ன சதானந்தம் வேறு வழி இல்லாமல் பாக்கியம், சதானந்தம், வேலாயி, மித்ரா, கவியாலினி இவர்களை மட்டும் வைத்து எளிமையா வீட்டிற்குள்ளேயே வளைகாப்பு நடத்தினார் பாக்கியம். மருமகளுக்கு தங்க வளையல் போட்டார் சதானந்தன், நவரத்ன வளையல் போட்டாள் பாக்கியம். எல்லாம் முடிந்து நித்திலா வேலையை பார்க்க சமையல் அறைக்கு போக அங்கே வந்த சாந்தினி, ஏய் கலட்டி கொடுடி, அவங்க போட்டா அப்படியே லவட்டிக்கிட்டு போகலாம்னு பார்க்குறியா என்று அந்த 4 வளையல்களையும் அப்பவே கலட்டி வாங்கி கொண்டு போய்விட்டாள். இதை பார்த்த அம்மா மகன் இருவரும் தலையில் அடித்து கொண்டார்கள். நிறை மாதமாக இருந்தாலும் நித்திலாதான் சமைக்கணும். வேலாயி செய்தால் தூக்கி கொட்டி இல்லாத ஆர்ப்பாட்டம் பண்ணிவிடுவாள் சாந்தினி. பாக்கியம் மருமகளை சமாளிக்க முடியாமல் மொழி பிதுங்கி போனார். ஒரு வழியாக சஞ்சீவ் பிறந்தான். வீட்டிற்கு வந்தால் உடனே வேலை செய் என்று மருமகளை படுத்துவார். இவளும் வாயை திறந்து பேச மாட்டாள் என்று பாக்கியம் சொல்லி 15 நாட்கள் மருத்துவமனையில் அனைத்து வசதிகளுடன் வைத்திருந்தார்கள். பாக்கியம் நார்மல் டெலிவரி தானே, அப்புறம் ஏன் அவ இத்தனை நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கிறா என்று சாந்தினி டாக்டருக்கே ஃபோன் பண்ணி கேட்க, ஏற்கனவே பாக்கியம் எச்சரித்து இருந்ததால் ஏதேதோ சொல்லி சமாளித்தார் டாக்டர். மருத்துவமனையை விட்டு கூட்டிச் செல்லும் முன்பே சதானந்த மகனுக்கு அழைத்து சொல்லியதால் அவன் மருத்துவமனை வந்துவிட்டான். மகனை முதலில் கையில் வாங்கியது அவன்தான். அப்படியே உன்னை உரிச்சு வச்ச மாதிரி பிறந்திருக்காண்டா என்றார் பாக்கியம். மருத்துவமனையில் இருந்தபோது தினமும் ஒரு முறை ஒரு மணி நேரம் வந்து மகனை பார்த்துவிட்டு சென்றான். பாவம் நித்திலா அவன் முகத்தை ஆவலும் ஆசையுமாக பார்த்தாள். அவன் கவனத்தில் அவள் பதியவே இல்லை. வீட்டிற்கு வந்த பின் மகனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி குவித்தான். நித்திலா சிறு பெண், பிள்ளை வளர்ப்பு தெரியாது. இன்றைய நவீன காலத்தில் பிள்ளைகளுக்கு என்னென்னமோ வந்துவிட்டது. எது செய்தால் நல்லது என்று டாக்டரே நித்திலாவிடம் சொல்லி கொடுத்ததால் எளிதாக புரிந்து கொண்டு செய்தாள். மகனுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி பின்பக்க தாழ்வாரத்தில் குவித்து விட்டான் ஆத்ரேயன். இப்போதெல்லாம் வீட்டிற்கு இரவு 8 மணிக்கு வருபவன் குளித்துவிட்டு தங்கைகளை மகனை தூக்கிட்டு வர சொல்லி கொஞ்சி விட்டு போய்விடுவான். எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் பாவம் நித்திலா வாழ்க்கை மாறவே இல்லை. வீட்டு வேலையும் சமையலும் அவள்தான். மகனுக்கு பால் கொடுக்கும் நேரம்தான் மகனை அவள் பார்த்து சந்தோஷப்படும் நேரம். குழந்தை பிறந்த பிறகு கணவன் மாறுவான், தன்னை தேடுவான் என்றெல்லாம் இருந்த நித்திலாவிற்கு அவன் இனி தன் பக்கம் வரவே மாட்டான் என்று புரிந்தது. புரிய வைத்திருந்தார் சாந்தினி. அவன் புள்ள பெத்துக்கவோ உன் கூட சந்தோஷமா இருக்கவோ உன்கிட்ட வரலை, அவனுக்கு தேவை பணம், அதுக்காகத்தான் வந்தான் என்று சொல்லி அவள் பிஞ்சு மனதை கொத்தி கூறு போட்டு விட்டார். யார் சொன்னது கத்தியால் குத்தினால்தான் வலிக்கும் ரத்தம் வரும் என்று? நாவினால் வார்த்தை என்ற கத்தி கொண்டு குத்தினாலும் வலிக்கும், ரத்தம் வரும். ஆனால் கண்ணுக்கு தெரியாது. அப்படித்தான் சாந்தினி நித்திலாவை குத்தி குதறி ரத்தம் வரவைத்து அந்த புண் ஆறாமல் பச்சை ரணமாகவே இருக்கும் போதே திரும்ப திரும்ப குத்தி அந்த புண்ணை சீல் பிடிக்க வைத்து விட்டார். ஆத்திரேயனை பொறுத்தவரை அவன் தொழில், ஃபேக்டரி, கம்பெனி, மகன், இதை தவிர அவனுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. பாக்கியம் தன் உடல்நிலை குன்றுவதை உணர்ந்து கவிமித்ரா படிப்பை முடித்து விட்டாள். அவளுக்கு திருமணம் செய்யலாம் என்று பேச்சை எடுக்க கவிமித்ரா தன் அத்தை மகன் கபிலைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு என்று சொல்ல சதானந்தனுக்கும் சாந்தினிக்கும் அதே ஆசைதான். அவர்களுக்கு சொல்ல டென்ஷனாகி விட்டார் பாக்கியம். என்ன திமிரா உங்களுக்கு? நித்திலாவை நீங்கள் படுத்துகிற கொடுமையை கேள்விப்பட்ட என் மாப்பிள்ளை என் மகளை கூட இங்கே அனுப்ப மாட்டேங்கிறாரு. அண்ணா அவங்களுக்கு தூரத்து உறவு. மேலும் யாரா இருந்தாலும் இப்படி ஒரு பொண்ணை நீ கொடுமைப்படுத்தும் போது உன் வீட்டில் பெண்ணெடுக்க பெண் கொடுக்க நினைப்பாங்களா என்று சொல்லிவிட்டார். மித்ரா அம்மா அப்பாவிடம் அழுது கரைந்தாள். என் பிள்ளைகள் யாருக்கும் விரும்பின வாழ்க்கை கிடைக்காதோ என்று சதானந்தன் வருத்தப்பட, எப்படி கிடைக்கும்? அம்மா அப்பா செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்குத்தான் போகும். அதுவும் இந்த பிறவியில் அதிகமாக யாருக்கு அதிக கர்மா யாருக்கு இருக்கோ அந்த புள்ள தான் அனுபவிக்கும் என்றார் பாக்கியம். யார் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் அசரும் ஆள் இல்லை சாந்தினி. அதே மாதிரி தான் நித்திலா வீட்டில் யார் வந்தா என்ன போனா என்ன, அவளுக்கு வீட்டு வேலையும் சமையலும் மகனும் தான். ஆத்ரேயனும் அப்படித்தான். மகன் தொழில், மற்றபடி வீட்டில் என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டான். அரிஜித் அம்மா பெயரில் பைக் ஷோரூம் வைத்து நடத்துகிறான். அவன் எல்லா பணக்கார வீட்டு பிள்ளைகள் போல எல்லா பழக்கமும் உண்டு. வீட்டுக்கு தெரியாமல் வைத்து கொள்வான். அம்மாவிடம் நீங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேமா என் மக என்பான். வேற வழி இல்லாம வெளியே மாப்பிள்ளை பார்த்தபோது கவிமித்ரா நேரடியாக அத்தை மகன் கபிலனிடம் பேசினாள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அத்தா. என் அம்மா மாதிரி நான் இருக்க மாட்டேன். என் அம்மாவுக்காக என்னை வேண்டாம்னு சொல்லாதீங்க. ஒருவேளை உங்களுக்கே என்னை பிடிக்கலைன்னா பரவாயில்லை, நான் பேசினதை இப்பவே மறந்துருங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் என்றவள் ஃபோனை வைத்து விட்டாள். இதுவரை திருமணத்தை பற்றி யோசிக்காத கபிலன் யோசித்தான். அவனுக்கும் சாந்தினி அத்தையே பிடிக்காது, அலட்டல் என்பான். அவர்கள் குடும்பம் பணம் வசதி மாமா வீட்டை விட அதிகம் என்றாலும் இன்னும் கிராமத்து பழக்க வழக்கம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இதை எல்லாத்தையும் விட மனிதாபிமானம், இரக்க குணம் கொண்டவர்கள். அவன் அப்பா அம்மா பாட்டி எல்லோருமே பாட்டிக்கு தூரத்து உறவு அன்னம்மா சித்தி. பாவம் அந்த ஆத்திரேயன் எவளையோ காதலிச்சு என்ன பண்ணி தொலைச்சானோ. பாவம் நித்திலா. பாக்கியம் பாட்டி தான் மருமகளின் குணம் அறிந்து இப்படி அந்த குடும்பத்தை அவங்க மருமக கிட்ட மாட்டி விடலாமா? ஆத்திரேயன் நித்திலா திருமணம் நடந்ததே அவர்கள் குடும்பத்துக்கு தெரியாது. முன்பே தெரிந்திருந்தால் அவன் அம்மாவே நித்திலாவை செய்ய வேண்டாம் என்று அன்னம்மா சித்தி கிட்ட சொல்லியிருப்பார். அது பாக்கியம் பாட்டிக்கு நல்லாவே தெரியும். தெரிந்தும் தன் பேரனுக்கு யாரும் பெண் கொடுக்க மாட்டார்கள் என்று பாவம் அப்பாவி அன்னம்மா சித்தியை பேசி பேசி சம்மதிக்க செய்துவிட்டார். இதனால் அவன் அப்பாவை பெத்த பாட்டிக்கு பாக்கியம் பாட்டி மேல் ரொம்ப கோபம். உன் பேத்தியா இருந்தா இப்படி ஒரு ராட்சசி கிட்ட மாட்டி விடுவியா? யாரோ இல்லாத வீட்டு பெண் என்றுதானே இப்படி ஒரு கொடுமை நடக்குது என்றுதான் அந்த வீட்டு பக்கம் கூட போகாமல் இருந்தார்கள். சஞ்சீவ் பிறந்ததற்கு கூட மருத்துவமனைக்கு போய்த்தான் அவன் அம்மா அப்பா பார்த்தார்கள்.
உங்க வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இந்த பாவமெல்லாம் சும்மா விடாது என்று சாபம் போட்டுவிட்டு வந்தார் பாட்டி.